அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், ذَلِكَ ஏன் தெரியுமா? பி அன்னல்லாஹ லம் யகும் முகய்யிரன் நிஅமதன் அன்அமஹா அலா கௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பி அன்ஃபுஸிஹிம் வ அன்னல்லாஹ சமீஉன் அலீம். சூரத்துல் அன்ஃபால் 53 54. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அது ஏன் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சமுதாயத்துக்கு வழங்கிய அருளை அவர்களாக அந்த அருளை புறக்கணிக்கின்ற வரைக்கும், அவர்களாக அந்த அருளை மாற்றிக்கொள்ளுகின்ற வரைக்கும் அல்லாஹ் மாற்ற மாட்டான் அப்படி என்று சொல்கிறான் அல்லாஹ். அப்படி என்றால் எமக்கு வழங்கியிருந்த நிஅமத்தை, எமக்கு வழங்கியிருந்த அல்லாஹ்வுடைய நிம்மதி என்ற அருளை தவறாக நாங்கள் உபயோகித்தால் மட்டும்தான் அல்லாஹ் தஆலா அந்த அருளை நம்மளை விட்டு எடுப்பான். இது இந்த வசனத்தை எப்படி மொழிபெயர்ப்பார்கள் என்றால், அவர்களாக திருந்தாத வரைக்கும் அல்லாஹ் திருத்த மாட்டான். அப்படி அந்த வசனம் சொல்லவே இல்லை. அந்த வசனம் மா பி கௌமின், ஒரு சமுதாயத்தில் இருப்பதை அல்லாஹ் மாற்ற மாட்டான் அவர்களாக அதை மாற்றுகின்ற வரைக்கும். அப்படி என்றால் நமக்கு வழங்கப்பட்ட நிம்மதி நாம மாற்றிக்கொண்டது, நமக்கு வழங்கப்பட்ட சந்தோஷம் நாமளாக மாற்றிக்கொண்டது, நம்மளுக்கு வந்த ஒரு அளவான சுதந்திரம் நம்மளாக மாற்றிக்கொண்டது. அப்படி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான்.